Hi hi hello வணக்கம், welcome to P K R family. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட வருஷத்துல வந்து ஒரு முதல் செவ்வாய்ன்னு சொல்லலாம். நாங்கள் மாசத்துல முதல் செவ்வாய் வர்றாங்க. அதே மாதிரி வருஷத்துல வந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் செவ்வாய் வந்திருக்கோம் கோயிலுக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வளமையை விட என்னப்பா வளமையை விட ஆட்கள் குறைவுன்னு தான் சொல்லலாம்.
ம்
ஏன்னு சொன்னா போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் செவ்வாயில பார்க்க இதுல போகவே இல்லை. அதே சொன்னா அங்கேருந்து இங்கே மட்டும் லைன்.
ஆ
இப்போ இந்த இந்த முறை வந்து ஆட்கள் வந்து சரியான குறைவுன்னு தான் சொல்றோம்.
சரியான குறைவு. ஆ கடைகளும் குறைவு.
கடையாலும் குறைவு, ஆக்களும் குறைவு, மற்ற வந்து வாகனங்களும் குறைவு.
ம் ஆ ஆ
இல்லாட்டி நாங்கள் அங்கே கொண்டே விடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு சிப்பியார் அந்தோனியார் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே.
வாங்க. இன்னைக்கு முதல் செவ்வாய், வருஷத்துல முதல் செவ்வாய்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு
ம் மழைன்ற ஆக்கள் வராயணம் சும்மா கதைச்சு நாங்கள் இரவேலம்மா
மழைன்னா ஆட்கள் உள்ளே போக மாட்டாங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனால் சில பேர் போவாங்க, வரமாட்டேன்னு சொல்லலையே.
பாப்போம் உள்ள போகக்கூடிய மாதிரி இருக்கான்னு. இல்லை குறைவாக இருக்குமென்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த இன்னைக்கு விடியவே ஒன்பதரையா டைம்.
ம்
ம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை பெய்து விட்டுட்டு
அக்கறையோடு இருக்கும்படி வேண்டப்படுகிறீர்கள். உணவுகள் அன்னதானங்கள் வழங்கும் போது பொறுமையோடு ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளக்கூடிய விதத்திலே செயல்படுங்கள்.
இந்த லைனில் நிற்கிறோம். ரித்திக் லைனில் நிற்கிறோம்.
தெருக்கள்.
அப்போ நான் இப்படியே கொளுத்தி விட எல்லாத்தையும் கொளுத்திட்டீங்களா நீங்கள்?
இந்த இடத்துல எல்லாம் சரியான சனமாகவும் கடைகளாகவும் இருக்கும். இந்த முறை கடைகளையே காணலை. இந்த இடம் ஃபுல்லாக முதல் கடைகளாக தான் இருக்கும். ஆ ஆ ஆனால் சரியான குறைவு.
குறைவுதான்.
இந்த சும்மா வருஷத்தில் முதல் ஞாயிறு வந்த மாதிரி தெரியலை இந்த முறை. என்ன ரோமர் செவ்வாயில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது கடைகள் எல்லாம்.
சும்மா நார்மல் செவ்வாயில் வர
கொஞ்சம் விசேஷம் இல்லை.
நூறுரூவா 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 நூறுரூவா
ஏ ஆ கைனி செல்லா கடை மகனண்டா அவனுக்கு சரியான விருப்பம்.
ம் எங்களையும் தேவையில்லை, உண்மையா தான்.
திசோனண்டா திசோனண்ணா திசோனண்ணா திசோனண்ணான்னு தெரியுவான்.
ம்
ஆனால் திசோனண்ணாவே ஒரு குட்டி பொடிய இந்த வார அவ.
ஏன்னா அவங்க எதை கேட்டாலும் செய்வாங்களப்பா, அதனாலதான் அவர் அங்க போறது.
ம் ஆ பாவம். இப்போ கோயிலை கண்டோன்னா அந்தோனியாரை கண்டோன்னா அவருக்கு விளையாட்டு சாமான்களை கண்டோன்னே என்ன ஆளுக்கு வருத்தமெல்லாம் மாறிடுச்சு.
இப்பயே சொல்லிட்டாங்க தான் போறோம்.
ம் விளையாட்டு சாமான் கண்டோன்னா.
விளையாட்டு சாமான கண்டோன்னா கொஞ்சம் உற்சாகம்.
ம் ரைட், அடுத்து என்ன பிளான்? ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் ஆட்கள் குறை வேணே வருஷத்தில் முதல்.
இல்ல இல்ல அங்க போய் போய் வரலாம்.
ஆ இல்லை போய் போய் வந்தாலும் ஆனால் இதில் இந்த இடங்கள் ஆட்கள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இல்லாட்டி எவ்வளோ சனம் இருக்கும் இந்த இடத்துல,
ம்
எவ்வளோ லைன் பின்னாலெல்லாம் சும்மா நார்மல்லே பின்னால் எவ்வளோ லைன் நிற்கும். என்ன செய்ய இன்னும் ஒரு ஆட்கள் குறைவு. மழை தானே, அதை விட குறைவு.
ம்
ம் ரைட். போலீஸ்காரன் சொல்லிட்டு போகிறாங்க கள்ளங்கள் நிற்கிறாங்கன்னு. உங்கள் உங்கள் உடைமைகளுக்கு உடைமைகளை நீங்கள் நீங்களே பாதுகாத்துக்கொள்ளும்.
சொல்லிட்டு போறாங்க.
ஆ ரித்திக்கை பாரு, இப்போ வந்தோடனே என்ன கேட்பான்னு நினைக்கிறேன். ரித்திக் இப்போ வந்து கேட்பானா, அப்போ விளையாட்டு சாமான் தான் கேட்பேன். வந்துடும். ஆ இந்த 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 அப்பாவை தேடி வந்துட்டான். சரி இப்போ அப்பா. ஆமாம்
கொஞ்சம் வேணும் பிள்ளைக்கு. ஆ
ஐயா பிள்ளைக்கு என்ன வேணும்? என்னது என்னன்னு சொல்லுங்களேன்.
என்ன
ஆ
ஐஸ்கிரீம் வேணாம் பிள்ளைக்கு சளி வந்துடும்.
ஐஸ்கிரீம் வேணும்.
விளையாட்டு சாமான் மற்ற சாப்பாடு வேண்டி தரேன்.
ஓகே
ஓகே சொல்லிடுங்க. ஆ வாங்க போ.
ரைட் வாங்க.
எந்த பக்கம் போக போறீங்க?
கோயிலையும் படியாக கும்பிட்டாச்சு. ஆனால் பின்னுக்கு போக கிடைக்கல. பின்னுக்கு போக கிடைக்காத காரணம் என்னென்னா சரியான சேறு. இந்த டைம் நாங்கள் வந்த டைமும் பிள்ளை போகவே இல்லாது.
உண்மையா
அதால் இந்த முறை போகல, நாங்கள் அடுத்த முறை ட்ரை பண்ணி போவோம்.
ஓ செவ்வாய்க்கிழமை போவோம்.
ஓ ரைட்.
சரி வாங்க இங்கால சைட் போவோம். இங்கால போவோமா?
இந்த முறை கடையிலையும் கொஞ்சம் பார்ப்போம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குதுன்ற விஷயத்தை ஒருக்கா பார்ப்போம். மாம்பழம் கருத்த குளமான கிலோ முந்நூறாம்.
அப்ப பண்ணிட்டு போவோம்.
நாங்கள் வாங்கிட்டு போய் ஒரு வியாபாரம் ஒன்று செய்யலாம். நூறுரூவா வச்சு நானூறுரூவாய்க்கு விற்கலாதா?
நூறு ரூபாய்க்குல அறுநூறு ரூபாய்க்குள்ள பண்றேன் நீங்க
அறநூறுவாயோ? ரைட், இப்படியே கடையில் பார்ப்போம். பணம் கட்டி விற்கிறாங்க இருநூறுவா முந்நூறுரூவா. இந்த தங்கச்சி பார்த்துட்டு பார்த்துட்டு போகுது. ஆறை பார்த்துட்டு போகுது தெரியல, ரித்திகை பார்த்துட்டு போகுது போல். Right okay. கயனி உங்களோட செருப்பு ஐட்டம்ஸ் இருக்குது. ஆ உங்களுக்கு எதை கண்டாலும் செருப்பு இல்லைன்னா உங்களுக்கு சரியான விருப்பமே.
விருப்பம்தான்.
ஆ ரைட், இதுக்குள்ளே போம்மா.
இது போல போமா பானிபூரி பாருமா.
ஆ ரைட் வாங்க, பானிபூரி ட்ரை பண்ணி போம்மா. அண்ணா பானிபூரி என்ன மாதிரி எவ்வளோ அண்ணா? நூறுரூவாயா? எத்தனை? ஒன்று நூறுரூவாயா? ரைட், ஒரு அஞ்சு பானிபூரி வாங்களேன். என்னென்ன சார் ஐட்டம் இருக்குது பானிபூரியில்? உரைப்பொண்டு இனிப்பொண்டு தாங்க பாப்பா. முதல் ரெண்டு மிக்ஸ் பண்ணி தர மாட்டீங்களா? ரைட், மாம்பழத்தை பாருங்கள், அப்படி தான் இருக்குது மாம்பழம். ஆனால் பார்க்கவே ஆசையாக இருக்குது, ஆனால் நல்லா இருக்குமோ தெரியலை.
எனக்கு சாப்பிட்டு பார்த்தா
ஒரு மாம்பழத்தை வெட்டி சாப்பிட்டு பார்ப்போம், நல்லா இருந்துட்டா வாங்கி சாப்பிடுவோம். இந்த டீம் இஞ்சால வருது, நல்லா வருது, இது பார்ப்போம். அஞ்சு பானிபூரி வாங்குகிறோம், சாப்பிட்றோம்.
என்னென்ன வாங்குறீங்க? ஆ
பானிபூரி பானிபூரியை பாருங்கள் அப்படி மேக்கிங் பண்ணுறாங்க.
வாங்க
ஆனால் சரியான சனங்குறை வேணாங்க.
வாங்க.
இந்த மிளகுரி விற்கிற சனத்தில் தான் பாவம்.
ஃப்ரை அண்ட் ரை பானிபூரி
செல்லாக்கா பானிபூரி சாப்பிடுவோமா? இங்கே இங்கே வாங்க, உங்களுக்கு மட்டும்தான் பானிபூரி தான்.
வாங்க, இங்க வாங்க.
உங்களோட மச்சா உங்களோட மச்சா ஆ பிள்ளைகளை கூப்பிடுங்க. உங்களோட மச்சால் தம்பியாக்களை கூப்பிட்றதுக்கு இங்கே கூப்பிடல.
எல்லாரும் தான் கொடுக்கணும்.
அப்படி கொடுக்கல அது, அப்படி கொடுக்கல அது.
நாங்க
இவ அங்கே பார்த்த மாதிரி இருக்கு.
வந்து கை வச்சு எடுக்க வாங்க.
அவ பணம் கட்டி ஓடிட்டு வரா.
ஆ
அவ என்னது பணம் கட்டி?
சேர்த்து நீங்க குடிக்குவோம்.
ஆ
தேத்தண்ணியோட குடிக்க பணங்கட்டி. ஆ ஓகே. ஃபோனில் வெள்ளையாக தெரியுறீங்க செல்லாக்கா, ஆனால் நேரில் கருப்பாக தெரியுறீங்க. ஃபோனில் எஃபெக்ட் கூட போல். ஓ ஓ அப்படிதான் தெரியுறாங்க.
அப்ப இவையெல்லாம் ஆக வள்ளியெல்லாம் தெரியும்.
உண்மையாவா?
சிவானு பாப்பா, சிவானு வெள்ளைக்கார மாதிரி இருக்கான்.
ஆ உரைக்குதான் நிற்கிறா சாரி.
நல்லா இருக்கா? இது நான் இனிப்பேன் ட்ரை இருக்கேன்.
என்ன இருக்கு?
அண்ணா உரைப்பு ரெண்டும் இனிப்பு ரெண்டும்.
இனிப்பு நல்லா இருக்கும்.
ஆ உங்களுக்கு மூன்று வாய்ப்பு மூன்று இனிப்பு போடுங்க.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
மூன்று வாய்ப்பு மூன்று இனிப்பு போடுங்க. கஜானை வறுக்கிறாங்க. ஆ நூற்றி எட்டில் காய்ச்சல் காயுது அம்மாவுக்கு. எவ்வளோ அம்மா கஜான்? சுடா சுடா தருவீங்களா? சுடா சுடா தருவீங்களா? ஒரு டாவும் போயில, ஒரு டா அனுப்பலம்மா. சுட சுட தருவீங்களா? எவ்வளவு?
ஆறு பிள்ளைகளையும் சாய கொடுத்தேன்.
ஐயோ
எனக்கு அநியாயம் செய்யாதீங்க, பாவம் அம்மா.
இல்லை இல்லை, இதெல்லாம் போட மாட்டோம்.
ஏதும் வெளிநாடண்டா உதவி செய்யுங்க. இப்போ ஒன்பது மணிக்கு தான் வந்து நான் வியாபாரத்துக்கு.
ஆ நல்லபடியாக ஜா ஓ நல்லபடியாக வியாபாரம் நடக்கும்.
கச்சான் இல்லை, அஞ்சு அவ்வளோ தான் கச்சான். அந்தோனியாத்த புதுமை
இவ்வளோ கஜான் நீங்கள் விற்று முடிவீங்க. சரியா?
விற்கிறதுக்கு கச்சான் இல்லையடா.
வாழ்த்துக்கள். ஆ
ஐயா.
முதல் முறையாக பானிபூரி சாப்பிடுவோம் எங்களோட அப்பம்மா.
சாப்பிடுங்கம்மா.
சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்ற இல்லை, ஆணுங்க.
எப்படி அப்படி போடணுமா? இது கொஞ்சம் பெருசா இருக்கு.
இது என்ன
ஆமா சாப்பிட்டு கட்டுங்க.
அப்பம்மா ஆணுங்க. அவ வேற வேறையா குடிக்கிறா.
இது எப்படி வாட்ட போடும்?
இது என்ன உங்களோட அம்மா அவளத்தையும் ஊத்துறா?
சரி
உங்களோட அம்மா அவளத்தையும் ஊற்றிட்டா.
ஊத்திட்டா.
ம்
அது பெருசாப்பா.
ஆ புள்ள சாப்பிடலாம், எனக்கு கஷ்டப்படுறான்.
நான் இதோட மூன்றாவது
நீங்கள் மூன்றாவதா?
மூன்றாவது சோழன் வச்சு பஸ் தண்ணி கொண்டு ரெண்டு வேண்டாம்.
சரி சரி, இதெல்லாம் உங்களுக்கு காணுமே. சாப்பிடுங்க.
தனியா கொண்டு
அண்ணா மாம்பழம் எவ்வளோ அண்ணா?
கிலோ நானூறு ரூபாண்ணே.
எது?
எது எடுத்தாலும் சரி கிலோ நானூறு.
ஓ செக் பண்ணி பார்க்கலாமா ஒரு பழம்? எல்லாம் ஒரே இதுதானண்ணா?
ஓ இல்லை ஒரு இது சாப்பிட்டு பாருங்க.
நல்லா தான் இருக்குது.
காசை கொடுத்து வீச தேவையில்ல. நல்ல இதை கொண்டு வந்தால் தானே அடுத்த முறை போவோம்.
ஒரு ரெண்டு கிலோ மாம்பழம் தான். ம்
ஆயிரம் ரூபாய் போட்டு விட்டாங்க.
நல்ல பழமாக பார்த்தாங்கண்ணா.
எல்லாம் நல்ல பழம் தான்.
ஆனால் இன்னொரு விஷயம் என்ன, இப்போ நீங்கள் எடுக்கிற பழத்தில் நான் ஒன்று வாட்டி சாப்பிட்டு பார்ப்பேன்.
சரி பரவாயில்ல மாட்டீங்க.
ஓகே, பிள்ளை என்ன தந்துட்டு போயிடுவேன்னா கோய்க்கக்கூடாது. இது கருத்த குழம்பு. இது என்ன மாம்பழம் என்ன?
இது கிலோ மாவாண்ணே?
என்ன மாமா?
Kilo tomato six
ஆ ஆ எவ்வளோ போடுறீங்க?
ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கேன்.
ஒரு சுண்டு போட்டுங்க. ரைட்,
போய் சொல்லி தர மாட்டேன், யோசிக்காதீங்க. இன்னொரு பேக் போடணுமாண்ணா?
இன்னொரு பேக் போட்டாங்க. ம்
ஆ மாம்பழம் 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 மாம்பழம்.
ஓகே, மாம்பழம் நல்ல மாம்பழம் தான்,
பொய் சொல்லி செஞ்சால் நாளைக்கு இருப்பீங்களா?
நல்லா இருக்கு.
அடுத்த கிழமை வந்தா
ம் அடுத்த கிழமை வருவோம்.
அதான்.
ஆனால் வீட்டை போய் சாப்பிட்டு தான் மிச்சம் இருக்குது. என்ன எஞ்சால் அனுப்பிட்டு இதோட நாலோ அஞ்சாறு பானிபூரி சாப்பிட்றா கயனி. கயனி எத்தனை ஆகுது சொல்லு? எத்தனை ஆகுது சாப்பிட்றீங்க? நாலாவது.
ஆ இது இனிப்பு தானே, சாக்லேட் தான்.
ஆ ஆயிரம் காசு கொடுங்க மாம்பழம் வாங்கின காசு.
ம்
ம்
மாம்பழம் மாம்பழம் மாம்பழம்.
மாம்பழம் நல்லா இருக்குது, உண்மையாக நல்லா இருக்குண்ணா மாம்பழம். இந்த கடைக்கு இஞ்சால வந்து அந்தோணியார் கோயிலுக்கு வந்து அந்த அன்னையிட்ட மாம்பழம் வாங்க. உண்மையிலே ஏமாற்றி விற்கிற நல்ல பழம் விற்கிற, மருந்தடிக்காமல் நல்லா பழம் விற்கிற.
நூறு ரூபா தான்.
நூறு இருநூறு.
ஆனால் இது இந்த இது ஃபுல்லாக இந்த ஏனகைனி இந்த ஏரியா ஃபுல்லாக கடைகள் இருக்கும்.
இந்த இன்னும் என்ன முறை குறைவா?
ஆனால் இந்த முறை சரியான குறைவு. இது சும்மா நார்மல் செவ்வாழை வார மாதிரியே தான் இருக்குது இந்த கடைகள்.
சரியான முறை அப்படி ஒரு வரையில
இல்லாட்டி இந்த ஆ இந்த முறை மழை தானே, மழை சேருண்டா அப்படியே இதுக்குள்ள இதுக்குள்ள கேம் விளையாடலாம் வந்து விளையாடணும்.
உங்களோட கேட்டா குறைவா இந்த இவ்வளவு தான் கடை.
ஆ செருப்பெல்லாம் நல்ல செருப்பெல்லாம் வச்சுருக்காங்க. சரியான குறைவு கடை. நீ அங்கால எங்கே போகிறீங்க?
இவ்வளவுதான் இவ்வளவு தான் கடை.
ஆ
அதனால ஸ்வீட் கடை இருக்கு.
ஆ சரி, அங்கால வாங்க போய் பார்த்துட்டு வரோம்.
ஆனா என்ன மெயினால என்ன ஒண்ணு கேட்கல, விளையாட்டு சாமான் பானிபூரியோட
ஓ ஓ என் புள்ள பானிபூரியோட நிற்கிறான். விளையாட்டு சாமான் என்ன கேட்கல. சரி பார்ப்போம், கேட்குறான தெரியல, பார்ப்போம். கடைசியாக பார்ப்போம், கடைசியாக அவருக்கு அவர் கேட்குறான்னு பார்ப்போம். ஹலோ, how are you? எப்படி ப்ரோ சுவாம்? எப்படி சுவாம்? ஓ ஓகேவா? வியாபாரம் போகுதா? என்னோட தொடங்க இல்லையா? கைவால வியாபாரம் ஒன்று செய்வோமா? ரைட், ஓகே, புரியுங்க. பர்கர் ஒன்று தான் கிறிஸ்பியில். ஆ கைவால வியாபாரம் செய்வோம். வடிவா கைவால வியாபாரம் எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி கொஞ்சம் நீட்டாக இருக்கணும். கைவால வியாபாரம் ஒன்று செஞ்சுருவோம்.
ஓகே. அவங்க வந்து மல்லாயில நிக்கிறார்.
ஓ இவங்க மல்லாவில தான் கூடுதலாக செய்கிறது. நிவான் இருவாரம் மல்லாவில தான் அவங்க கூடுதலாக செய்கிறது.
ம்
ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு இவங்க என்னென்ன கிழமை இல்லைன்னா
சனி ஞாயிறு செவ்வாய் புதன் நாலு நாள்.
சனி ஞாயிறு செவ்வாய் புதனில் இவங்க மல்லாவியில் திறந்துருக்காங்க பர்கர்.
சரி,
பாருங்கள் அதில் என்னென்ன கலெக்ஷன் இருக்குண்டு.
இன்றைக்கு இங்கே வந்திருக்கணும் வேணாப்பா.
இன்றைக்கு இங்கே வந்திருக்காங்க.
இங்கே ம்
மொஜிட்டோ ஐட்டம் எல்லாம் இருக்குது. மொஜிட்டோ ஐட்டம் எல்லாம் இருக்குது, பர்கர் இருக்குது,
அதில் பர்கர், சாண்ட்விச்,
பர் எல்லாமே இருக்குது. எல்லா ஐட்டமே இதில் போடுற எல்லா ஐட்டமே இருக்குது.
hot dog,
ஆனால் கூடுதலாக மல்லாவில இருக்காங்க. இன்றைக்கு இங்கே வந்திருக்காங்க.
மொயோட்டோஸ், ட்ரிங்க்ஸ்
பார்ப்போம், கைவலை வியாபாரம் செஞ்சு கொடுப்போம். ஆனால் இந்த போட்ட இடம் கொஞ்சம் பிள்ளையாயிடுச்சு, கொஞ்சம் பெரிய இடத்துல கொண்டு வந்து போட்டுட்டாங்க.
போடட்டும் அவர் என்ன. ம் அப்படி தெரியக்கூடிய மாதிரி போட்டிருந்தா சரியா இருந்திருக்கும். இடமா? ஆ
இடம் பிரச்சனையாக போச்சு. ஓகே, ஆனால் நல்லா வியாபாரம் நடக்கும், யோசிக்காதீங்க.
வந்துட்டு ஆனால் கொஞ்சம் பிஸி. நான் சாப்பிட போகிறேன்.
ஆ ஆ
அப்போ உங்களுக்கு தான் வேலையை உங்களை விட்டுட்டு வந்து
ம் ம் வேறையா?
இனி ரித்திக்கு விளையாட்டு சாமான் வாங்கி கொடுக்கணும். ரித்திக் என்னையா வேணும் பிள்ளைக்கு? வாங்க. ஆமாம், பிள்ளைக்கு என்ன சாமான் கேட்டு வாங்கி கொடு. குட்டி கார், இந்த குட்டி கார் எடுக்கலாம்.
என்ன இன்றைக்கு குட்டிக்காரா இருக்கு.
எவ்வளவு இது?
இருநூறு. ஏழையா இன்னும் தாங்க.
என்ன இருக்கா கொடுங்க. என்னண்டு?
என்ன எத்தனை வாரையா?
மூணு கார் காணும் ஐயா.
அதான் நான் பார்த்தேன்.
உங்களோட புள்ள மூணு எவ்வளவுதான்ப்பா?
எந்த புள்ள என்னடா என்ன பெருசாக கேட்கலன்னு பார்த்தேன்.
இந்த பக்கம் போய் பார்ப்போம்.
ரித்திக்கையா
மூணு கார் எடுத்திருக்காங்கப்பா.
பாஸ் மீன் விற்கிறார் ஐயா.
மால் மீன் மீன்
மீன் கலர் மீன் எப்படி? ஓமையா திருப்பிட்டா இருக்கா?
கலர் கிடக்கு, நிறைய மீன்கள் கிடக்கு.
ரைட், எடுத்து நாங்கள் பார்ப்போம்.
ஐயா இதை வைங்க அம்மா, அம்மால போய் பெருசு பண்ணி தர பிள்ளைக்கு. எவ்வளவு
எல்லாம் ஃபுல்லாக கலர் மீன் கொண்டு வந்திருக்காங்க. பார்ப்போம் கலர் மீனை பார்ப்போம். தம்பி நிபோன் தான் கலர் மீன் கொண்டு வந்திருக்கேன். ரைவர் நிபோன் தம்பி ரைவர். எல்லாம் வாங்கடா ஆக்கள் கூடுறா கூப்பிட்றாங்க. என்னன்ட்டு தான் பாருது ஆக்கள்கிட்ட. ஆக்கள் சரியான குறைவு. இல்லாட்டி இந்த இடத்துல போல் ஆக்கள் இருப்பாங்க. மீன்களை பார்ப்போம். இது என்ன மீன் அண்ணா? பிளாட்டினமா? இது பிளாட்டி, இது பிளாட்டி, இது பிளாட்டினம். இது பாப்பா அடுத்த ஊற்ற போகிறாங்க.
இது மொரிஸ் மொரிஸும் பலூன் மொரிஸும் மிக்ஸ்.
ஒரிஸ் வா சார்,
இங்க வேற டீம் எல்லாம் நம்ம டீம் தான்.
எல்லாம் வடிவான மீன்.
இது கோல்டஸ் கோல்டன் இல்லையா?
கோல்டஸா? கோல்டஸ் கோல்டஸ் ஐயா பார்த்தீங்களா மீனுங்களை? கோல்டஸ் ஒரு மீன் செத்துட்டு.
இந்த வெள்ளம் மீன் கிடையாது என்ன
அது பிளாட்டினம்.
பிளாக்
ம்
வருவானா அன்னைக்கு?
அது என்ன மீன்?
இது கப்பி, இம்போர்ட் கப்பி. இது
இம்போர்ட் டப்பி கப்பி கப்பி கப்பீஸ்.
ஃபைட்டரும் இருக்கு.
ஃபைட்டர் இருக்கா? ஃபைட்டர் தனியாக தானே விடுவீங்க என்ன?
அது ஃபைட்டர் வந்து மற்ற மீனோட விடலாம். ஃபைட்டர் ரெண்டு ஆண் மட்டும் தான் உண்டா விடுது.
ஃபைட்டர் ரெண்டு ஃபைட்டரும் ஃபைட்டரும் தான் விடக்கூடாது.
கொட்டையோட விடலாம்.
ம் இங்கே இது எப்படி இருக்குது இப்போ? இந்த லைன் அந்த வடி அந்த இதுக்குள்ளே பேசுனுங்க சுத்த ஒரே லைனில் சுத்த வழியாக இருக்குல்ல.
கை ஓட்டி பாரு, கை ஓட்டண்டா ஆண்டா, ஓட்டி பாரு, கை ஓட்டி பாரு,
ஆனால் மற்ற மீன்லாம் அப்படி சுத்த இல்லை, இந்த மீன் மட்டும் வடியாக சுத்து. ஐயா பிடிச்சி பார்க்க போகிறீங்களா?
குடிச்சு பாருடா, கடிக்காதுடா.
பாருங்க,
இதெல்லாம் கப்பீஸ் ஐட்டம். எவ்வளோ தான் இருக்கா?
மற்ற ஃபைட்டர் மட்டும் தான் இருக்கு.
ஃபைட்டர் மற்ற ஃபைட்டர் மட்டும்தான் இருக்கா?
எந்த மீன் பிடிச்சி பார்க்க போறீங்க? எது
இது ஃபைட்டர் ஒன்று இப்படி உடைச்சி இப்படி உடைச்சி வச்சிருக்க மாட்டாங்க.
தனித்தனியா தான் வைப்பாங்க.
ஆட்டோ எங்கே இதுக்குள்ள உள்ளுக்கு விடல அப்படின்னு.
ரைட், மலிக்கூடமா
ஓ
ரித்திக் ஐயா கையை வச்சு பார்க்குறேன்.
ஓ
ஐ ஒன்று ஒன்று பிடிச்சு காட்டுங்க.
இப்படி இப்படி எல்லாத்தையும் இப்படி எல்லாத்தையும் இப்படி எல்லாத்தையும் பிடி,
ஒன்று பிடிச்சுங்க ஆபம்.
எல்லாத்தையும் பிடி, பக்கெட்ல போட்டு.
என்ன ஐயா பிடிக்கவே இல்லை நீங்க.
என்ன பிடிங்களேன்?
என்னடா ஒன்றும் பிடிக்கல, பிடிக்கிறியா?
ஐயோ ஐயோ, ஒரு மீன் பிடிக்கல போல. மீன் இருக்க இடத்துல ஒரு மீன் பிடிக்கலடா. டேய் டேய் டேய், பிடிடா பிடிடா கள்ளன் பிடிடா பிடியல்ல குட்டி. ஐயோ பிடிக்க முடியலையே, என்ன பண்ணுவ?
குடிச்சா டிப்பர் பண்ணி கொடுப்போம்ப்பா.
ஓ
குடிச்சா என்ன டிப்பர் பண்ணி கொடுப்போம்.
பிடிச்சா டிப்பர் வாங்கி தரேன்.
ஐயோ
ஆ ஆ ரைட், இந்த வெள்ளை மீன் எப்படிங்க? இந்த வெள்ளை மீன் எப்படிங்க?
இதான் வடிவா இருக்கு.
ம் இல்லை இல்லை.
கடிக்காதா?
ஓய்
அம்மா இதை எடுக்கு, கொஞ்சம் இங்கிட்ட எடுப்போம்.
என்ன ரித்திக் குடிக்க தெரியாது?
ஐயய்யா பிடிக்கவே தெரியாது. ரைட் போவா.
ஐயோ நீங்க போகணும்.
ரைட் பிடிங்க பிடிங்க பிடிங்க.
டபாசுல குடிங்க.
அப்பா பிடிச்சி பார்க்குறேன். இங்கே வரேன். அப்பா எத்தனை பிடிச்சிட்டேன்? இங்கே ஆ பிடிக்கக்கூடாது, கூட பிடிக்கக்கூடாது மாமாக்கள்கிட்ட. ரைட் ஓகே போம்மா.
வாங்க போவோம்.
ரைட் அடுத்தது.
அடுத்து என்ன பாபு போக வேண்டியதான்.
ஆ
எங்களை அம்மாக்கள் அங்க மினாக்குறாங்க.
அம்மா கிழங்கு மீன் இருக்கிறாங்க.
வந்தா
ஆ ரைட், அவங்க உடுப்புகளை ஏதோ எடுக்கிறாங்க போல். ரைட் எடுத்துட்டு வரட்டும், கூட்டின்னு போவோமே. நல்லா தான் இருக்கு,
ஆ
நல்லா இருக்கு.
சொல்ல நல்லா இருக்குல்ல?
ஆனால் எண்ணூற்றம்பது ரூபா.
குறைக்க மாட்டேங்களா? என்ன எண்ணூற்றி ஐம்பது ரூபா? ஆ மணிக்கூர்
மூணு பேண்ட் இருக்கு. ம்
புளிய விட்றா இல்லப்பா, உங்களுக்கு எடுத்து கொடுக்க வேணாமா சொல்லாக்கா?
சரி அப்போ விடுங்க.
ஆ
செல்லாக்கா ஓய் என்ன பிள்ளையோட சண்டை பிடிக்கிறாங்க. ரித்திக்கு அடி வாங்க போகிறேன்.
வாங்க
பார்த்தியா?
என்ன பார்க்க போறீங்க?
பைக் பைக்கெல்லாம் எடுத்தீங்களாண்டெல்லாம் அந்த அவரே கேட்குறேன், அவரே தெரிஞ்சு பார்த்துருக்காங்க.
அப்புறம் வந்து எங்களோட வீடியோ வந்து பார்த்துருக்குறாங்க.
ம் ஃபுல்லாக அடுப்பட ஒரு தொப்பி ஒன்று வாங்குவோம்.
ஆ அதுக்கு வாங்க.
Can back கடையில் இங்கால ஃபுல்லாக can back.
ம்
இது ஆம் கட்ட அந்த ஐட்டங்கள். ரைட், ஒரு தொப்பி ஒன்று செலக்ட் பண்ணுவாப்பா.
உங்க ரெட் கலர் தொப்பியை எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ எங்கே கிடந்துச்சு?
ஸ்டேஷன் இது இதுக்குள்ள லாட்ஜுக்கு கிடந்து.
ரைட், ஒரு Black colour
உங்களுக்கு என்ன கலர் வேணும்? black. சரி அண்ணா, இந்த இந்த பிளாக் கலர்ல பெட் போட்டிருக்கு.
இந்த கருப்பு பேட்ச் போட்டது. ஆ
எவ்வளோ எவ்வளோண்ணா?
நல் பாட் ஐட்டங்களும்
ஆயிரத்தி
செக் பண்ணுமா? ஆயிரம் ரூபாய் தர மாட்டீங்களா? ஆயிரம் ரூபாய்க்கு
ஆயிரம் ரூபாய் தர மாட்டீங்களா?
தாங்க இருக்கா போட்டு போ.
இந்தாங்க அக்கா. ஓய், நீ பார்த்து அக்காவா? அக்கா அக்கா.
இல்லை
ஆ நல்லா தான்.
நல்லா இருக்கா?
ஓ எடுங்க. இவ என்னைய பார்த்து அக்காவாம்பா. அக்கா
ம்
சரி வருங்க. என்ன உணர்ந்தீங்கள்?
என்ன
இன்றைக்கு தருவேன்.
மட்டமாக தாங்க. எதை ஐயா வேணும்? இதா எது எது இறக்கணும்?
கொண்டு எடுங்க, கொண்டு
நாலு கார். இந்த கார் இப்படி எந்த கொண்டு செல்ல நாலு கார் விட்டு கிடக்கு.
இருக்கு அப்படி செம்மஞ்ச கலர்ல.
ஒரு ஒரு கலர்.
என்னப்பா? ஓ ஆரஞ்சு கலர்ல.
ஆ
சரியா எடுத்துட்டீங்களா?
சரியா?
உண்டு. ம் சரியா.
சரி வாங்க போ.
ஆயிட்டு வாவா. சரி எனக்கு காணும் விளையாட்டு சாமான்.
மாமா தூக்கு மாமா சேட்டை. அது அச்சு, ஓ அது அச்சுக்கு, ஓ அச்சுக்கு இருக்கு.
அஜ்வா கடை இருக்கு, அஜ்வா கடை இருக்கு.
Okay okay.
ம் இந்தாங்க.
சேஷன் என்ன மணி கூட பார்க்குறீங்களா?
என்ன கேட்குறான் தெரியுமா?
ஆ மா சரி கதை டிராக்டர் எடுக்க சேஷன் ரித்தி கேட்குறான்.
மாலை எத்தலாமோ?
அப்போ என்ன மாடை ஏற்றலாமா உண்டு?
மனசுல
ஐயா இந்த முதல் செல்லாண்டியை ஏற்றுங்க, செல்லாமம்மாவை.
இந்தாங்க.
சரியா? முதல் செல்லாமம்மாவை ஏற்றிட்டு பிறகு மாடு ஏற்றுவா.
இல்லை இல்லை வாங்க.
அது சும்மா சின்ன பையனை
சேஷன் சேஷன் இந்த மணி கூட எடுங்க சேஷன், மடியாக இருக்கும் கைக்கு கட்ட.
அது இந்த லேண்ட் உள்ளதா?
ஆ
அது கிடக்கு நல்லா.
இது வாங்குற விலைக்கு தண்ணி போய் அநியாயமாக போயிடும்.
பிடிக்கலையா?
ம், நல்லா இருக்கு.
ம்
ஓ
ரைட் ஐயா, டிராக்டரில் என்ன ஏற்றுவீங்க? மண் ஏற்ற மாட்டீங்களா? ஏற்றுவோம் சரியா? ஏற்றி யாருக்கு பறிக்கிறது? டிரைவர் ரைட். இல்லாட்டி சிவானுவா போடுவோம் டிரைவரா.
நான் மாம்பழத்தை வேண்டிட்டு போகிறேன். பரவாயில்ல, ஞாபகசக்தி இருக்கு.
பசிக்க வலிக்கிட்டுது. அப்படியே பலூடாவையும் வாங்கி குடிச்சிட்டு ரோல்ஸும் வாங்கி குடிப்போம்னு வந்திருக்கோம். ரோல்ஸை வாங்கி சாப்பிட்டுட்டு பலூடாவை குடிப்போம். அக்கா அப்படியே ஒரு மூணு ரோல்ஸ் இருந்தாங்கக்கா.
கடையெல்லாம் போயிட்டு இவருக்கு மட்டும்தான் சாமான் பண்ணது என்னப்பா வேண்டிட்டு இப்போ ரோலோட பலூடா பலூடா. ரித்திக் இப்பயே விளையாட விളിக்கிட்டீங்க, சாப்பிடல நீங்க? ரோல் வேணாமா? நாங்கள் ஒரு கடி கடிங்க. இது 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 ரோலை கடிங்க கடிங்க. என்ன டிப்பரை கடிக்கிறா? இவரையும் கூப்பிட்டா வந்து இட்டி பார்த்துட்டு உள்ளுக்க வராம போயிடும் திரும்பி. வாங்க இருங்க, அந்த கதிரை எடுத்து போடுங்க. இந்த இருக்கு ஒரு கதிரை. இப்போதான் சாஜி மாமியார் அக்காள் மாமி மாமி அக்கா சி மாமி செல்லாக்கா எல்லாரும் வந்து கொண்டிருக்கணும். என்ன நல்லா இருக்கும் இப்போ இதை உடைக்காம ரித்திக்கு நித்திர வராது. என்ன ரித்திக்?
ரைட், ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் செவ்வாய் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் செவ்வாயில் நாங்கள் அந்தோனியார் கோயிலுக்கு போயிருக்கிறோம். ஆனால் நினைச்ச மாதிரி ஆட்கள் உண்மையாக வரையில. ஏன்னாம்மா சும்மா நார்மலாக செவ்வாய்க்கிழமையில ஒவ்வொரு செவ்வாயும் வர மாதிரி தான் இருந்தது.
ம்.
என்னென்னு சொன்னால் மழை என்றபடியாக மற்றபடி கோயிலை வந்து வடிவாக ச கும்பிட்டுட்டு வந்தாங்க. எந்த ஒரு சாமியாக இருந்தாலும் நாங்கள் நினைச்ச காரியங்கள் நினைச்ச இலக்குகளை நோக்கி ந போகணும் நகரணும்னு சொல்லி நான் வடிவ வந்து அந்தோனியாரை வேண்டி கொண்டு வந்தாங்க. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா அதோட ரித்திக், நான் ரித்திக் இன்றைக்கு காய்ச்சல் என்னம்மா ரித்திக்கு வந்து இன்றைக்கு காய்ச்சல் போய்க்கே காய்ச்சல் ஏழாமல் இருந்தவர். ஆனால் அங்கே போனோன்னா விளையாட்டு சாமான் கொண்டோடனே ஆளுக்கு காய்ச்சல் எங்கே போனோன்னு தெரியாது. அவருக்கும் கொஞ்சம் விளையாட்டு சாமானை மாட்டி கொடுத்துட்டு அப்படின்னு நிறைய நாளாக அந்த போனால் கோயிலுக்கு போனால் கும்பிட்டுட்டு வர்றது தானே நம்ம கடைகளுக்கெல்லாம் பெருசாக போகிற இல்லை.
ம்.
இந்த முறை வந்து என்ன செய்யறேன்னு சொல்லி ரித்திக்கு காய்ச்சலோட பாவம்னு சொல்லி அப்படியே போய் விளையாட்டு சாமான் ரெண்டு மூணு வேண்டிட்டு அப்படியே வந்துட்டேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பிகேஆர் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் பிகேஆர் ஃபேமிலி. பாய்.